மார்ச் 8ஆம் தேதி இந்தியா உள்பட உலகெங்கும் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த நாள் பிறந்ததோ போராட்டத்தில். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் 1908ஆம் ஆண்டு வேலை நேரத்தை குறைக்கவும் கூலியை உயர்த்தவும் வலியுறுத்தி வாக்களிக்கும் உரிமை கோரி 15,000 உழைக்கும் பெண்கள் மார்ச் 8ஆம் தேதி பேரணி நடத்தியுள்ளனர். இந்த நாளை தேசிய பெண்கள் தினமாக 1909ஆம் ஆண்டு அறிவித்தது அமெரிக்க சோசியலிஸ்ட் கட்சி. இத்தினத்தை சர்வதேச மகளிர் தினமாக கடைபிடிக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்தார் கிளாரா ஜெட்கின். டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேகனில் 1910ஆம் ஆண்டு நடந்த உழைக்கும் பெண்களின் சர்வதேச மாநாட்டில் இந்த யோசனையை முன்வைத்தார் கிளாரா. அந்த மாநாட்டில் 17 நாடுகளை சார்ந்த 100 பெண்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதனையடுத்து 1911ஆம் ஆண்டு முதல் ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. அதை அடிப்படையாக கொண்டே கடந்த 2011ஆம் ஆண்டு 100வது சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆனால் 1975ஆம் ஆண்டில்தான் ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் 8ஆம் தேதியை சர்வதேச மகளிர் தினமாக முறைப்படி அறிவித்து கொண்டாடத் தொடங்கியது. அத்துடன் ஒவ்வொரு ஆண்டின் பெண்கள் தினத்திற்கும் ஒரு முழக்கத்தையும் முன்வைத்து வருகிறது ஐநா. சமூகம், அரசியல், பொருளாதாரம் போன்ற துறைகளில் பெண்கள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை கொண்டாடும் இந்த நாள் பெண்கள் சாதிக்க வேண்டிய, எதிர்கொள்ள வேண்டிய சவால்களை நினைவுபடுத்தும் நாளாகவும் அமைந்துள்ளது. சர்வதேச பெண்கள் தினம் ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளில் தேசிய விடுமுறை நாளாக உள்ளது. இந்த நாடுகளில் பெண்கள் தினத்தையொட்டி சில நாட்களுக்கு பூக்கள் விற்பனை இரு மடங்காக களை கட்டுகிறது. சீனாவில் பல இடங்களில் மார்ச் 8 அன்று பெண் ஊழியர்களுக்கு அரை நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இத்தாலியில் பெண்கள் தினத்தில் மிமோசா பூக்களை வழங்கும் வழக்கம் உள்ளது. அமெரிக்காவில் மார்ச் மாதம் பெண்கள் வரலாற்று மாதமாக கொண்டாடப்படுகிறது. அமெரிக்க பெண்களின் சாதனையை கௌரவப்படுத்தி ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்க அதிபர் இம்மாதத்தில் ஒரு பிரகடனத்தை வெளியிடுகிறார். உழைக்கும் பெண்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.